ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பதினோராம் பத்து இரண்டாம் திருமொழியினுடைய ஐந்தாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த பாசுரத்திலே தன்னை துன்பம் கொடுக்கும் புகைக்கூட்டங்களை தொகுத்து பரகால நாயகி குறிப்பிடுகிறாள். என்ன, நான் பிரிவாற்றாமையிலே தவித்துக் கொண்டிருக்கிறேன், எவை என்ன என இவையெல்லாம் என்னென்னெல்லாம் எனக்கு துன்பம் தருகின்றது என்று தொகுத்து சொல்லுகிறாள். அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் மண்ணு மறி கடல் ஆர்ப்பதும் வளை சோர்வதும் பொன்னம் கலை பொன்னம் கலை அல்குல் அன்ன மென்னடை பூங்குழல் பின்னை மணாளர் திறத்தமாயின பின்னையே என்பது பாசுரம். அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் மண்ணு மறிகடல் ஆர்ப்பதும் வளை சோர்வதும் பொன்னங்கலை அல்குல் அன்ன மென்னடை பூங்குழல் பின்னை மணாளர் திறத்தம் ஆயின பின்னையே என்கிறாள் இந்த பாசுரத்திலே பரகால நாயகி. அன்னை முனிவதும் பெற்ற தாய் கோபித்துக் கொள்வதும், அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும், அன்றில் பறவையின் குரல் ஒலி தன்னை துன்புறுத்துவதும் ஈர்வதும், அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் மண்ணு மறிகடல் ஆர்ப்பதும், உலகை சுற்றி பொருந்தி காவலாக இருக்கக்கூடிய கடல், கடலுக்கு காவல், பூமிக்கு காவல் கடல் தானே, அந்த கடல் ஒலிப்பதும் மண்ணு மறி கடல் ஆர்ப்பதும் வளை சோர்வதும் கையில் இருந்த வளைகள் கழலுவதும், நான் மிகவும் உடல் மெலிவதனாலே அந்த கையிலே வளையல்கள் நிற்பதில்லை, அவனுடைய பிரிவினாலே இது நேர்கிறது. அப்படி வளை சோர்வதும் ஆகியவையெல்லாம் பொன்னம் கலை அல்குல் அன்னமென்னடை பூங்குழல் பின்னை மணாளர் திறத்தமாயின பின்னையே. பொன்னிற ஆடையை அணிந்த இருப்புறுப்பை அன்னம் அடை உள்ள அன்னம் போன்ற மென்மையான நடையையும் பூக்களை அணிந்த கூந்தலையும் உடைய நப்பின்னை பிராட்டியின் கணவனான பின்னை மணாளர் இடம் அவனிடம் ஈடுபட்டோமாயின பின்னரே, அவனிடம் நான் எப்போது ஈடுபட்டோனோ பட்டேனோ அதற்கு பின்னரே இவையெல்லாம் நிகழ்ந்திருக்கின்றன. அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் மண்ணு மறிகடல் ஆர்ப்பதும் வளை சோர்வதும் பொன்னம் கலை அல்குல் அன்னமென்னடை பூங்குழல் பின்னை மணாளர் திறத்தம் ஆயின பின்னையே என்கிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. பெற்ற தாய் கோபித்து கொண்டு சீறி சொல்லுவதும் அன்றில் பறவையின் குரல் துன்புறுத்துவதும் உலகைச் சுற்றி பொருந்தி காவலாக இருக்கக்கூடிய அலைகடல் எப்போதும் ஆரவாரிப்பதும் கைவளைகள் சோர்ந்து கழல்வதும் ஆகியவையெல்லாம் அழகிய பொன்னாடை அணிந்த இடையை உடையவளும் அன்னம் போன்ற நடையை உடையவளும் பூவணிந்த கூந்தலை உடையவளுமான நப்பின்னை பிராட்டியின் கணவரான கண்ணபிரானுடைய விஷயத்திலே கண்ணபிரான் மேல் நான் ஆசை கொண்ட பிறகு பிறகுதான் அவன் விஷயத்திலே ஈடுபட்ட பிறகே நமக்கு நிகழ்ந்திருக்கின்றன. அதற்கு முன்பு இவையெல்லாம் நிகழவில்லை என்று பரகால நாயகி கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். நான் பகவத் விஷயத்திலே கை வைப்பதற்கு முன்னர் தாயானவள் என்னை ஒரு வார்த்தையும் கடிந்து சொல்லி அறிய மாட்டேன். அன்றில் பறவையின் குரல் முன்பு கேட்கப்படும் போது காதுகளுக்கு மிகவும் இனிதாயிருந்தது. அப்போது கடலோசைதானும் காது கொடுத்து கேட்கலாமாயிருந்தது. அந்த குரல், அந்த ஆரவாரம் மிக்க மகிழ்ச்சி கொடுத்தது. உடலும் பூரித்து வளையல்கள் நெருக்கொண்டிருந்தன. ஆனால் இப்போது அனுபவிக்கிற கஷ்டங்களில் ஒன்றும் முன்பு நான் அனுபவித்ததே இல்லை. பின்னை மணாளரான நப்பின்னை பிராட்டியின் மணவாளரான எம்பெருமான் மீது என் நெஞ்சு எப்போது செலுத்த பெற்றதோ அதற்கு பின்புதான் தாய் சீறி சொல்லும்படியாகவும் அன்றிலின் குரலால் துன்பப்படும்படியாகவும் கடல் ஓசைக்கு துன்பப்படும்படியாகவும் கை வளையல் கை வளையல்கள் கழலும்படியாகவும் ஆகப் பெற்றேன் என்கிறாள். அன்னை முனிவதும் தாய் தகப்பன்மார் சுற்றத்தார் முதலானவர்கள் இருக்கும்போது அவர்களை கொண்டு தனக்கு உற்ற நன்மைகளை தேடிக்கொள்ள வேண்டியது தகுதியாயிருக்க, இந்த சிறு பெண் பிள்ளை எல்லோரையும் அலட்சியப்படுத்திவிட்டு தான் தோன்றித்தனமாக தானே பகவத் விஷயத்தில் ஒரு நாயகனை எம்பெருமானை காதலித்து புறப்பட்டாள். இப்படியும் ஒரு அநியாயம் உண்டோ என்பது தாய் சீறிச் சொல்லும் வார்த்தையாகும். மூன்றாம் அடி முழுவதும் நப்பின்னை பிராட்டிக்கு அடைமொழியாக வந்திருக்கிறது. பொன்னம் கலையம் அல்குல் அன்னம் என்னடை பூங்குழல் பின்னை மணாளர் என்று சொல்கிறது அல்லவா? அந்த மூன்றாம் அடி முழுக்க நப்பின்னை பிராட்டிக்கு அடைமொழியாக இருக்கிறது. இந்த பாட்டின் வியாக்கியானத்திலே பெரியவாச்சான் பிள்ளை சொல்லும்போது பூர்வ ஆபரகங்களுக்கு சேர்த்தி போராததாகிலும், அதாவது அவருடைய வார்த்தைகளிலே அந்த மணிப்பிரவாளமான வார்த்தைகளை அப்படியே நான் வாசிக்கிறேன். பூர்வ ஆவரங்களுக்கு சேர்த்தி போராததாகிலும் பிள்ளை உலங்கா வில்லிதாசர் பின்னை மணாளர் திறத்தோமான பின்பன்றோ இவை இப்படி ஆயிற்று, சாமானியன் என்று ஈடும் இடமெல்லாம் இடாமையும் என்பாரைப் போல அவரோடே ஒரு சம்பந்தம் சொல்லி நலிகிறவை நலிந்தால் என் என்பாராம் என்ற சீசூக்திகள் இங்கே காணத்தக்கன என்பது அவருடைய வார்த்தைகள். அதாவது இதற்கு பொருள் என்ன? பாதக பதார்த்தங்கள், அதாவது பகை பொருள்களால் நோவுபட்டு துன்பப்பட்டு வருந்தி பேசக்கூடிய இந்த திருமொழியிலே இந்த பாட்டுக்கு பிள்ளை உறங்காவில்லிதாசர் என்னும் அடியார் ராமானுஜன் ராமானுஜருக்கு பகவத் ராமானுஜருக்கு அவர் சிஷ்யர். அந்த பிள்ளை உறங்காவில்லிதாசர் அருளி செய்யக்கூடிய ஒரு கருத்து, இந்த இந்த விவரணத்திற்கு அவ்வளவாக பொருந்தாது என்றாலும் கூட சுவையாக இருக்கும். அதைத்தான் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? அவர்கள் அருளி செய்யும் கருத்து என்ன? அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் மண்ணு மறிகடல் ஆர்ப்பதும் வளை சோர்வதும் நம் பின்னை மணாளர் மீது ஈடுபட்டிருக்கிறோம் என்கிற காரணத்தினால் தானே. நப்பின்னையின் கணவன் எம்பெருமான் கண்ணன் மேல் நாம் ஈடுபட்டிருக்கிறோம் என்கிற காரணத்தால் தானே அன்னை கோபித்துக் கொள்கிறாள். அன்றிலின் குரல் நமக்கு துன்பம் தருகிறது, மண்ணு மறிகடல் ஆர்க்கிறது, வளை சோர்கிறது. அந்த காரணம் பற்றித்தானே இவை இப்படி செய்கின்றன. அப்படி என்றால் அவை நமக்கு ஏற்புடையதாகும். அது நம் பரவாயில்ல வரட்டும், நான் அவன் மேல் ஆசை கொண்டதினால் தான் இவையெல்லாம் என்னை துன்படுத்துகின்ற துன்பப்படுத்துகின்றன, இந்த துன்பத்தை நான் வரவேற்கிறேன் என்று அவர் சொல்வதாக அமைந்திருக்கிறது. சாமானியன் என்று இடுமிடமெல்லாம் இடாமையும் என்பாரை போல அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்கிறது. அது என்ன? முற்காலத்திலே திருமாலிருஞ்சோலையிலே சாமானியர் என்றும் சோழியர் என்றும் இரண்டு வகுப்பினர் சன்னதி கைங்கரியத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அவர் ரெண்டு குரூப்பாக இருந்த காரணத்தினால் அடிக்கடி அவர்களுக்குள் சண்டை போட்டு அடித்துக் கொள்வார்கள். அதனாலே ஒருவருக்கு ஒருவர் சண்டை செய்து பலமாக அடித்துக் கொள்வதும் நடக்குமா. இப்போது கூட காஞ்சியிலே ஓட ஓட விரட்டி அடித்தார்கள் என்றா உலகமெல்லாம் அதை பார்த்து நகைத்தன அல்லவா? அப்படி சண்டை, அவர்களுக்குள் சண்டை. எதற்காக? எம்பெருமானுக்கு யார் அந்த கைங்கரியத்தை செய்வது, நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன் என்று சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். ஒரு நாள் என்ன ஆயிற்று, ஒரு இருட்டான சமயத்திலே சன்னதியின் பிரகாரம், அப்போதெல்லாம் வெளிச்சம் அவ்வளவாக இருக்காது, விளக்குகள் இல்லாத காலம் அல்லவா. அப்படி இவர்கள் சாமானியருக்கும் சோழியருக்கும் சண்டை வந்து விட்டது. கை கலந்து கொண்டார்கள். ஒரு சோழியர் மற்றொரு சோழியரையே நன்றாக அடித்து விட்டாராம். ஒரே யார் என்ற அடையாளம் தெரியாமல் ஒரு சோழியர் மற்றொரு சோழியரையே நன்றாக அடித்து விட்டாராம். அப்போ அடிப்பவருடைய குரலை கேட்ட அடி வாங்குகிறவர், ஐயோ நான் சோழியனாயிற்றே, என்னை எதற்கு அடிக்கிறீர் என்று சொல்லி கதறினாராம். சோழியனே சோழியனை அடிக்கக்கூடாது என்பதற்காக நானே சோழியன், என்னை ஏன் அடிக்கிறாய்? அது கேட்ட அவர், அடுத்தவர் அடித்தவர், அப்படியா, தெரியாமல் அடித்து விட்டேன், சாமானியன் என்று பிரமித்து சாமானியன் என்று மயங்கி போய் அடித்து விட்டேன் என்று சொன்னாராம். அது கேட்ட இவர் அடி வாங்கினவர், அப்படி என்றால் இன்னும் ரெண்டு அடி அடியும், சாமானியன் என்று எண்ணி என்னை நீர் எவ்வளவு அடித்தாலும் அத்தனையும் எனக்கு ஏற்புடையதே, இன்னும் அடியும், நன்றாக அடியும் என்றாராம். அதுபோல பகவத் விஷயத்திலே ஈடுபட்டேன் என்கின்ற காரணத்தினாலே, அந்த நப்பின்னையின் மணாளன் மேல் நான் அன்பு கொண்டேன் என்ற காரணத்தினாலே அன்னை முனிவது முதலான கஷ்டங்கள் எனக்கு நேர்ந்தாலும் அவை தாராளமாக நேரட்டும் என்பதாக பிள்ளை உறங்காவில்லி தாசருடைய தாத்பரியம். இது ஒரு மாதிரியான நய உரை. இதனால் பகவத் விஷயத்தில் இந்த தலைவிக்கு உள்ள காதலின் உரைப்பு வெளியாகும் என்கிறார்.
ஏற்கனவே பார்த்தபடி மூன்றாம் அடி முழுவதும் நப்பின்னை பிராட்டிக்கு அடைமொழியாக சிறப்பாக வந்திருக்கிறது. திறத்தம், நப்பின்னை பின்னை மணாளர் திறத்தம் என்பது அவரிடம் என்பது தன்மை குறித்த வினைமுற்று ஈடுபட்ட என்று பொருள்படும். இது இலக்கண ஆர்வலர்களுக்காக இந்த குறிப்பு இங்கே தரப்படுகிறது. ஈடுபட்ட என்று பொருள், அது தன்மை குறித்த வினைமுற்று. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் மண்ணு மறிகடல் ஆர்ப்பதும் வளை சோர்வதும். எம்பெருமான் நமக்கு இந்த ஊரையே பகையாக செய்து விட்டான். ஆனால் நாம் இவற்றையெல்லாம் வெறுப்பது ஏன்? பரிவுடைய அன்னை கோபிக்கிறாள். நானும் எம்பெருமானுமாக இருந்தபோது நன்மை செய்த மகிழ்ச்சி கொடுத்த அன்றிலின் ஒலி நான் தனித்து விடப்பட்டுள்ள இந்த நிலையில் என்னை துன்புறுத்துகிறது. பூமிக்கு வேலியாக காவலாக அமைந்த கடல் கூப்பிடுகிறது, ஆரவாரிக்கிறது. அணிகலனான வளை, என்னுடைய அணிகலனான கைகளில் அணிந்திருக்கக்கூடிய வளை கழல்கின்றது. ஆக இவையெல்லாம் என்ன? அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈறுவதும் மண்ணு மறிகடல் ஆர்ப்பதும் வளை சோர்வதும் எப்போது நடக்கிறது? பொன்னம் கலை அல்குல் அன்னமென்னடை பூங்குழல் பின்னை மணாளர் திறத்தம் ஆயின பின்னே. பொன்னால் செய்யப்பட்டு காண்பதற்கு இனிய ஆடையை அணிந்த இருப்புறுப்பை உடையவளாய், எடையை உடையவளாய், அன்னத்தை போன்ற நடையை உடையவளாய், வைத்த கண்களை வேற்று இடங்களில் திருப்ப முடியாமல் கண்டுகொண்டிருக்கே கண்டுகொண்டே இருக்க வேண்டும்படியாக காண்பதற்கு இனிய கூந்தலை உடைய நப்பின்னை பிராட்டிக்கு கணவரான எம்பெருமானிடம் நாம் ஈடுபட்ட பின்பல்லவா இவையெல்லாம் இப்படி பகையாக அமைந்திருக்கின்றன. அவருடைய அன்புடைமையை கண்டு நாம் அவரிடத்தில் அகப்பட்ட பின்பல்லவா இவை நமக்கு பகையாயின என்கிறாள். பிள்ளை மணாளரிடம் நெஞ்சை பறி கொடுத்த பின்பே அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் கடல் ஆர்ப்பதும் வளை சோர்வதும் நடக்கின்றன. முன் பாடலுக்கும் இனி வரும் பாடல்களுக்கும் இணைப்பு நன்றாக அமையவில்லை என்ற கருத்துண்டு. அடுத்த பாடலிலிருந்து ரெண்டுக்கும் சங்கதி என்று சொல்வார்கள். ஒரு பாடல் அடுத்த பாடல். இதுவரைக்கும் பார்த்தீர்கள் என்றால் முதல் பாடலிலே அன்றிலின் குரல் எனக்கு துன்பம் செய்தது சென்றார். அடுத்து கடல் ஆர்க்கிறது, வாடை என்னை துன்பம் படு, இப்படி துன்பமாக சொல்வதே வரிசையாக சொல்லி கொண்டு வந்தார். இனி இதற்கு மேல் இந்த ஐந்தாவது பாசுரத்திற்கு மேல் மற்ற பாசுரங்களுக்கும் இவற்றுக்கும் இணைப்பு நன்றாக இல்லை என்று ஒரு உரையாசிரியர்களிடம் பூர்வாச்சாரியர்களிடம் ஒரு கருத்து உண்டு. ஆனாலும் கூட பகவத் ராமானுஜர் சீடரான பிள்ளை உறங்குவல்லிதாசர் இது பற்றி பிள்ளை மணாளர் திறத்த மாயின பின்பன்றோ அன்னை அன்றிலின் குரல் கடல் வளை என்பன இப்படி பகையாகும் நிலை ஏற்பட்டது. சாமானியன் என்று ஈடும் ஈடெல்லாம் இடமையும் என்பாரைப் போல அவளோடைய ஒரு சம்பந்தம் சொல்லி நலிகிறவை நலிந்தால் என்ன என்று கூறுவாராம். இதுதான் நாம் ஏற்கனவே பார்த்தோம். இதனுடைய தாத்பரியம் மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். அழகர் மலையிலே, திருமாலிருஞ்சோலை மலையிலே வைணவர்களுக்குள்ளே சாமானியர் சோழியர் என்ற இரண்டு பிரிவுகளுக்குள்ளே பகை மூண்டது. அந்த விவரம் மேலே விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இரு பிரிவினருக்கிடையே நடந்த சண்டையின் போது இருளிலே சோழியன் ஒருவனை மற்றொரு சோழியன் சாமானியன் என்று நினைத்து அடித்து விட்டான். அப்படி அடிக்க அடிபட்டவன் தன்னை சோழியன் என்று சொன்ன பிறகும் தான் சாமானியனிடம் கொண்ட பகையால் தன்னை சாமானியன் என்று கருதி அடித்த அடியையும் சாமானியனை அடித்த அடியாக மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டான் என்பதாகும். உலகியலில் காணப்படும் சாதாரணமான தலைவியிடம் அன்னை கோபித்தல், அன்றிலின் குரல் வருத்துதல், கடலொலி துன்புறுத்துதல் முதலியன அவள் தலைவனை பிரிந்து வருந்தும் நிலையிலேயே ஏற்படக்கூடியனவே. ஆனால் நப்பின்னை பிராட்டியை தொடர்புபடுத்தி அவளது மணாளனிடம் இவளது நெஞ்சு ஈடுபட்ட பின்னர் இந்த பொருள்கள் பொருள்கள் எல்லாம் துன்பப்படுத்தினால் அதற்காக வருந்த வேண்டா, அந்த நலிவை நப்பின்னை பிராட்டி உறுதியாக போக்கி விடுவாள் என்பது இவளது ஒரு கருத்து போலும் என்றும் வியாக்கியான சக்கரவர்த்தி நயமாக உரைத்திருக்கிறார். அற்புதமான ஒரு பாசுரம், அற்புதமான ஒரு உரை, நல்ல ஒரு டைமென்ஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்ற உரைகள் இவையெல்லாம். இதனால் தான் நாம் இவற்றையெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள இயலுகிறது. அந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வைக்கலாம். அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் மண்ணு மறிகடல் ஆர்ப்பதும் வளை சோர்வதும் பொன்னம் கலையல்குல் அன்னமென்னடை பூங்குழல் பின்னை மணாளர் திறத்தம் ஆயின பின்னையே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாடல் அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெரு மன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.